வாங்க நம்ம இன்றைக்கி குஸ்கா செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னுடைய இது வந்து வெந்நி வச்சுருக்கேன். வெந்நி வந்து இதில் நல்லா ஊற்றிடலாம், hot water. So next process வந்து என்னென்னா, நெக்ஸ்ட்டு வந்து இதில் இந்த சோயாபீன் போட்டுக்கலாம். இது இது சோயாபீன் தான் சொல்கிறாங்க. ஸோ இதை இந்த ஹாட் வாட்டரில் நம்ம போட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டு நம்ம புழிஞ்சி இதை எடுத்துக்கலாம். அதனால் இப்போது நான் எல்லாத்தையும் போட்டுடுறேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அது பாட்டு கொஞ்சம் ஹீட்டில் நல்லா ஊறும். ஊறின பிறகு இது நல்லா அப்படியே அது நல்லா பஞ்சு மாதிரி ஆகிடும். ஸோ அப்புறம் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னா குக்கர் வைக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு குக்கர் குக்கர் வச்சாச்சு. தண்ணி அடுப்பு எரியுதா? ஆயில் போட்டுருவோம். இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான். ஸோ இதை வந்து ரெண்டு குழிக்கரண்டி போட்டிருக்கேன். அடுத்தது த்ரீ. பாருங்கள் எவ்வளோ இருக்குது ஆயில். அடுத்தது ப்ராசஸ் என்ன போடலாம், பெரிய ஏலக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ கிராம்பு தான் இது வந்து பெரிய கிராம்பு பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குது, அது போடுறேன். அப்புறம் பட்டை தான் இது வந்து நான் உடச்சி வச்சுக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு தெரியுது, நிறைய தெரியுது. ஸோ ரெண்டு தான் இது, அதை போடுறேன். அடுத்தது பூ, ஸ்டார் பூ, நெக்ஸ்ட்டு அது போடுறேன். இது வந்து கிராம்பு. அதுக்கப்புறம் ஏலக்காய், ஏலக்காய் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பிரியாணி இலை, இதை ஒரு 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 இலையை நான் பிச்சு வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் அது போடுறேன். போட்டாச்சு. இப்போது அடுத்தது இதில் நீங்கள் சோம்பு விருப்பப்பட்டால் சோம்பு போட்டுக்கலாம். நான் வந்து சோம்பு போட விரும்பலை, அதனால் இப்போ ஆனியன் போடுறேன். ஆனியன் போட்டுக்கலாம். இது வந்து மூணு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். த்ரீ த்ரீ வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் எல்லாமே போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு சரிங்களா? வெங்காயம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் பூ இவ்வளோ போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கட்டும். சிம்பிள் டிஷ் தான். நீங்கள் டிஃபனுக்கு, ஸ்கூலுக்கு எமர்ஜென்சியாக சீக்கிரம் குயிக்காக செய்யணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா வேகமாக செஞ்சு முடிக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து போடுறோம், மிக்ஸ் பண்ணுறோம், நல்லா பாயில் ஆகுது. டக்குன்னு ரைஸை போட்டு குக்கரை மூடி நீங்கள் அழகாக ஒரு முட்டை பாயில் பண்ணி வச்சுட்டு தயிர் பச்சடி கொடுத்தீங்கன்னா சூப்பரான லஞ்சு ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் குழம்பு செய்யணும், ஸோ டிஃபனில் நீங்கள் கொடுக்கும்போது குழம்பு தனியாக, பொரியல் தனியாக அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது கொஞ்சம் சிந்தும். சிந்தனா பேக்கெல்லாம் பேக் கொண்டு போகும்போது எல்லாம் அழுக்காகும். ஸோ இந்த மாதிரி ஈஸியான நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அது அழகாக பிள்ளைங்க டீசெண்டாகவும் இருக்கும். பட் ஒரு பிரியாணி டேஸ்ட்லேயும் வரும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட்ட திருப்தியும் கிடைக்கும், சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அதனால் லஞ்சுக்கு இது ரொம்ப இது நல்ல ஒரு ஃபுட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இதை சமைச்சு காட்டுறேன் உங்களுக்கு. எங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ நாங்கள் அடிக்கடி செய்ய வேண்டியது செய்யக்கூடியது இது. ஸோ லஞ்சுக்கு எப்போவுமே சிலர் புளி சாதம், லெமன் சாதம் அதெல்லாம் கொடுத்தாக்க அதோட சைடிஷ் ஏதாவது கொடுப்பாங்க. பட் அதெல்லாம் ஒரு சிலர் விரும்புவாங்க, விரும்ப மாட்டாங்க. பிரியாணி அப்படின்ற பட்சத்தில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த என்னுடைய டேஸ்ட்டு இதில் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதெல்லாம் போட்டோம்னா நம்ம வித் கறி தான் இல்லை, பட் மட்டனோ சிக்கனோ எதுவுமே இல்லை, பட் ஆனால் அந்த டேஸ்ட்டுக்கு இது வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். அது அந்த பிரியாணி சாப்பிட்ற ஃபீல் வந்து இதில் கிடைக்கும். நல்ல சுவையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணலாம். அது ஸோ இது வந்து பச்சை மிளகா போடுறேன். ஸோ சின்ன சின்ன பச்சை மிளகா தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. இதில் வந்து காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ போட்டாச்சு பாருங்கள். பச்சை மிளகா, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார்பூ, வெங்காயம் அண்டு பிரியாணி இலை போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம புதினா இலை போட்டுக்கலாம். புதினா வதங்கணும். புதினா, வெங்காயம் எல்லாம் பாருங்க கலர்ஃபுல்லாக இருக்கா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு paste, garlic and ginger paste போதும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன காரம் கூடிடும், அதனால் ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போவே வாசனை வருது. ஸோ நெக்ஸ்ட்டு தக்காளி. இது வந்து குட்டி குட்டி தக்காளி தான், அதனால் உங்களுக்கு நிறைய தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தக்காளி இருக்கும். அது பாதி கட் பண்ணி போட்டுட்டு மேலே உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்க. இன்னும் மேலே உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்தால் குட்டி குட்டி தக்காளி தான். அதில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தெரியும் உங்களுக்கு. இல்லை, இது நாட்டு தக்காளி. நீங்கள் இந்த ஆப்பிள் மாதிரி குண்டா கடை அது ஸ்ட்ராங்காக இருக்குமே அந்த தக்காளி கிடையாது. இது நாட்டு தக்காளி, தோட்டத்து தக்காளி. ஸோ எங்கள் வீட்டு தோட்ட தக்கா தக்காளி இது. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது ரொம்ப ஹீட்டாக இருக்குது, தண்ணி சுடு தண்ணி ஊற்றுறதுனால. ஸோ அப்படியே கை வச்சு என்னால் எடுக்க முடியாது. அதனால் பச்சை தண்ணி தான் போடணும். தண்ணி வடிகட்டிட்டு வந்துடுறேன். இது இப்படி எடுத்து புழிஞ்சிக்கணும். பாருங்கள், அதில் உள்ள இதெல்லாம் வருதா? ஸோ உங்களுக்கு எவ்வளோ புளிய முடியுமோ அவ்வளோ புழிஞ்சிருங்க. அப்போ தான் அதனுடைய இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகும். இதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரில, நான் இன்னொரு நாளைக்கு டீட்டெயிலாக பார்த்துட்டு சொல்கிறேன். ரொம்ப நாளாச்சு இது யூஸ் பண்ணி. நான் கட் பண்ணி போடுறதுனால இந்த கலரில் ஆகிட்டு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு அதெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு பாருங்க, பார்த்தீங்களா, இப்படிதான் இருக்கும். இந்த அளவு கரெக்டாக இருக்கும்.
எனக்கு வந்து டம்ளரில் அளந்தெல்லாம் நான் போட மாட்டேன். என் கண்ணு தான் எனக்கு அளவு. என்னுடைய கண்ணை வச்சு நான் அளவு மெஷர்மெண்ட் அப்படியே எடுத்துருவேன். ஸோ இது போதும். தண்ணி கரெக்டாக இருக்கும். ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு, பிரியாணி ரைஸ்க்கு. ஸோ பாஸ்மதி இல்லை, சிம்பிள் பிரியாணி ரைஸ் தான் அது. அதுக்கு இந்த அளவு தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி கொதிக்கிற வரையும் மூடி போட்டுருவோம். சும்மா அப்படியே மேல் டப்பா வச்சிடலாம். விசில் எடுக்கலனாலே பிரச்சனை இல்லை. தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு உப்பு செக் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டுருவோம். நல்லா கொதிக்குதுங்களா? நெக்ஸ்ட்டு ரைஸ் போட்டுடலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்குது. அவ்வளோதான். தண்ணி பிறகு கரெக்டாக இருக்குது. என்னுடைய கண்ணு மெஷர்மெண்ட்டு தான் எனக்கு அளவு. இந்த டம்ளரெல்லாம் மெஷர்மெண்ட்டு ஊற்றுனா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ நானே என்னுடைய கண்ணு அளவு. அடுத்தது ஓ குக்கரை லாக் பண்ணிடலாம். விசில் போட்டு ஒரே விசில் வரணும். ஒரு விசில் வரணும். ரெண்டாவது விசில் ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரெண்டு விசில் கான்ஃபிடெண்ட்டாக ரெண்டு விசில் விட்டுட்டு கரெக்டாக ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கல் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். குயிக் ஆகிடும். இப்போ விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தால் சரியாக இருக்கும். ரெண்டே விசில் அப்புறம் ஆஃப் பண்ணி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம்.
சரி விடுங்க.
ரெண்டு விசில் வந்தாச்சு. ஸோ ஆஃப் பண்ணியாச்சு. இது டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ரெண்டு விசில் வந்து முடிஞ்சிச்சு. விசில் திறந்தாச்சு. ஓப்பன் பண்ணலாம்.
கரெக்டாக பாயில் ஆகிருக்கு. ரெண்டே விசில் தான். ரெண்டு விசிலுக்கு மேலே நம்ம விடக்கூடாது, ஆஃப் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஏன்னா அது வந்து குக்கரில் வைக்கிறதுனால மேலே மட்டும்தான் அந்த மசாலா இருக்கும். குக்கரில் வைக்கிறதுனால ஸோ மசாலாலாம் மேலே நிற்கும். இப்போ பாருங்கள், பிளேட்டில் போடுவோம்.
त्याच्यात स्लो.
சின்ன வெங்காயம் நல்ல ஹெல்த்தியாக அந்த சின்ன வெங்காயம் ஓ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த சின்ன வெங்காயம் பச்சடி அவ்வளோதான், சாப்பிட்லாம். சூப்பரான குஸ்கா ரெடி. பாருங்க, அழகாக இதை டிஃபன் லஞ்சுக்கு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ நீங்கள் முட்டை மட்டும் பாயில் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பரான குஸ்கா பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay, bye.
Tamil வேணுமா? தாத்தா ஜெவ்தோ. Soybean rice,
குஸ்கா
soybean குஸ்கா டேஸ்ட் பண்ணுறேன். சோயாபீனை உடச்சிட்டேன்னா நல்லா அருமையாக பாயில் ஆகிருக்கு. ஜூம் பண்ணி காட்டுங்க. நல்லா ஒரே கையில் நம்ம பிக்கலாம்,
நல்லா ஆசஸ்ல பேசுகிறேன்.
பிச்சு நம்ம சாப்பிடலாம். बहुत बढ़िया, சாரி, ரொம்ப நல்லா இருக்கு. காரமும் இல்லை. With curd and onion நல்லா பண்ணியிருக்காங்க.